Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இந்த வீடியோல நம்ம எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்டா நம்ம சோஷியல் மீடியால வந்துட்டு foodsafety பத்தின நிறைய வீடியோஸ் வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவர் ஒருத்தர் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். இந்த ஹோட்டலுக்கு ரைடு போயிருக்காரு, இந்த இடத்துல இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காரு, இந்த ஃபுட்ல கலப்படம், இதுல வந்து ஊசி இருக்கு, இதை கல் வச்சு பழுக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு foodsafety officer மட்டும்தான் இது எல்லாத்தையும் பண்றாரான்னு கேட்டா தெரியாது. ஆனா இவரோட வீடியோ மட்டும்தான் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த சார் யாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது காதை மூடிய ஊடகங்கள். உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல அதிகாரி சதீஷ்குமாரோட வீடியோ தான் வைரல் ஆகிட்டே இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்தக்காரர் இந்த உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மண்டல அதிகாரி சதீஷ்குமார் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவரு முதலமைச்சரோட சொந்தக்காரர் அப்படிங்கறதுனாலதான் அரசு இவரை பாதுகாக்குது. சமீபத்துல இவரோட ஒரு வீடியோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். யூஸ்வலா வந்துட்டு இவர் எங்க ரைடு போனாலும் நமக்கு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இவரை சுத்தி கேமராமேன்ஸ் ஃபாலோ பண்றாங்களா, இல்லைன்னா இந்த மாதிரி ரைடுக்கு போற உடனே கேமராவை எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இவர் எங்க போனாலும் டக்குன்னு அங்க ஒரு கேமராமேன் இருப்பாங்க. அதாவது ஒரு கார்ல போய்கிட்டே இருப்பாரு, டக்குன்னு ஒரு இடத்துல நிறுத்துவாரு, எதையாவது சோதனை பண்றேன்னு இறங்குவாரு, அங்க பார்த்தா ஒரு கேமராமேன் இருப்பாரு, கேமரா வந்து ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நமக்கே தோணும். சமீபத்துல இவர் ஒரு பெரிய ஹோட்டலை ரைட் பண்றதுக்காக போனாருங்க. போய் இறங்கின உடனே இவருக்கு வந்து ஒரு போன் கால் வந்திருக்கு. அந்த போன் கால் எடுத்த உடனே அந்த பின்னங்கால்ல பிடரியில அடிச்சுட்டு ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டக்குன்னு கீழே இறங்குனவரு உடனே வண்டியில ஏறி you turn போட்டு கிளம்பி போயிட்டாரு. அதையுமே ஷூட் பண்ணி கூட இருந்த டீமே வந்து லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதா, இல்ல அது ஜென்ரலா இதுவுமே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படின்னு நினைச்சு போட்டுட்டாங்கன்னு சொல்றதான்னு தெரியல. இது நினைக்கும் போது கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு. ஏன்னா இவரை வந்து விளம்பர பிரியர் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து தர்பூசணியில வந்து கலப்படம் இருக்கு, அதுல வந்து ஊசி மூலியமா மருந்து செலுத்துறாங்க, அதனால அதுல வந்து எக்ஸ்ட்ரா கலர் இருக்கு. சோ அதை நீங்க எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சு பார்த்தா இந்த கலர்லாம் வரும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து தர்பூசணியை பத்தி வளம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விவசாயிகள் எல்லாம் வந்து கிலோ பத்து ரூபா இருபது ரூபாக்கு தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு தர்பூசணிய. சோ ஒரு மொத்த பழத்தையே நம்ம எவ்வளவுக்கு வாங்குவோம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒன் பிப்டி ருபீஸ்க்கோ இல்ல அதிகபட்சமா போகணும்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம இதுல வந்து செலவு பண்ணிருப்போம். ஒரு பழத்தோட மொத்த விலையே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்படிங்கும் போது இதுல கலப்படம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் பயந்துகிட்டு இதை வாங்குறதுக்கு வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு நிறைய பேர் வேண்டவே வேண்டாம்னு அவாய்டே பண்ணிட்டாங்க. இதனால இந்த நம்பி இருந்த விவசாயிகளுக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி திரு சதீஷ்குமார் அவர்கள் தான் அப்படின்னு விவசாயிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த ரோட் சைட்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிறு வணிகர்கள் மேலையும் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் மேலையும் இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஏன் பெரிய ஹோட்டல்ஸ் மேலெல்லாம் நடக்க மாட்டேங்குது?
பெரிய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் ரைட் போனோம்னா இந்த மாதிரி பெரிய அதிகாரி கிட்ட இருந்து கால் வந்த உடனே அவர் அதோட ஸ்டாப் பண்ணிடுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. சோ இப்போ அவர் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு செங்கல்பட்டு விவசாய சங்க தலைவர் வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களை மாதிரியான விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே இழந்து போச்சு, இந்த தர்பூசணியை நம்பிதான் எங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கு அப்படிங்கும் போது இந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொன்னதுனால எங்களுடைய வாழ்வாதாரமே அழிஞ்சு போச்சு. ஆனாலுமே கூட இது உண்மை இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு நாங்க விளக்கம் கொடுத்தோம். வேளாண் துறை அதிகாரிகள், அலுவலர்கள் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இதுல ஊசி எல்லாம் போடல, இதுல கலப்படம் எதுவுமே இல்ல அப்படின்னு நாங்க ப்ரூவ் பண்ணிருக்கோம். ஆனாலுமே இவர் சொன்ன இந்த ஒரே ஒரு வார்த்தையினால எங்களுடைய பிசினஸே வந்து டோட்டல் லாஸ் ஆயிடுச்சு. பிராண்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, சோ அந்த மாதிரி பெரும் முதலாளிகள் கிட்டையும் சில வேளாண் துறை அலுவலர்கள் கூடயும் கூட்டு சேர்ந்துகிட்டு நிறைய காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி சிறு குறு தொழில்கள் எல்லாம் வந்துட்டு அவர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காரு. அவர் மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும், இடமாற்றம் மட்டும் பத்தாது, இதுக்கு மேல அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க. இப்போ மக்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் கிட்டயோ தெரு ஓரங்கள்ல கடை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்தையே இந்த அதிகாரி வந்து அழிச்சிட்டாரு. ஆனாலும் கூட ஆளுங்கட்சியான திமுக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நெருங்கிய உறவினர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவர் எல்லார்கிட்டயும் ஹிட்லரா நடந்துகிட்டாரு. ஆனா இவர் மேல அரசு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கிறது மக்களாகிய எங்களுக்கு ஒரு உறுத்தலா இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கண்டிப்பா ஊடகங்களோட காதுகளுக்கும் போய் சேரும்னு நம்புறோம். இது காதை மூடிய ஊடகங்கள்.